ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் பட்டாங்குளம் காளைவிடும் திருவிழாவுக்கு தான் வந்தோம். இந்த காளைவிடும் திருவிழா சூப்பராக இருந்தது, எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. ஆனால் நைட்லேருந்து மழை வந்துருச்சு, தெரு ரொம்பவே ஈரமாக இருக்குது. எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக மண் கொட்டி எல்லாமே மண்ணெல்லாம் சேராகி போயிருக்கு. பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் எவ்வளோ நேரத்தில் ஸ்டார்ட் ஆகும்?
ஒரு அரை மணி நேரம் முடிச்சிடும்.
இன்னொரு அரை மணி நேரத்தில். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். எந்தெந்த காளைகள்லாம் வந்திருக்கு?
கம்பல்சரி நடந்துடணும். மெயின் மாடு நிறைய மாடு வந்தது. நான் ஃபஸ்ட்டு பேட்ச் ஃபுல்லாக மெயின் மாடு தான்.
ஃபஸ்ட் பேட்ச் ஃபுல்லாகவே மெயின் மாடு தான். ஓகே, எந்தெந்த குரூப்ஸ்ன்னு தெரியுமா?
நிறைய மாடு என்டிஆர் வந்துருக்காங்க, Bol reddiyar வந்துக்குது, நிறைய மாடு வந்து கத்தியோட ராஜராஜா நிறைய மாடு வந்தது.
ஓகே ப்ரோ, சரி ஓகே ப்ரோ, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வேலூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த மாவட்டங்கள் எல்லாம் நிறைய முன்னணி காளைகள் வந்திருக்கு. இந்த காளையிடும் திருவிழா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ரசிகர்களுக்கு ஒரு விருந்தளிக்கிற மாதிரி இருக்கும் இந்த காளையிடும் திருவிழா. உள்ளே போயிட்டு பார்க்கலாம் எப்படி நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கண்டினியூஸாக வரும். இப்போ தெருக்குள்ளே போகலாம்.
வேலூர் மாவட்டத்தில் எருவு சங்கத்தின் கௌரவ தலைவர் பிரதாபன் ஐயா. ஒரு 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 மண்டல் ரைட்டு தொண்டா துளசி Bol reddiyar ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஃபுல்லா ரைட் சைடு வரா உசார் கன்றிவிடும் திருவிழாவின் கதாநாயகன் கன்றிவிடும் திருவிழாவின் ஆட்டநாயகன். தொண்ணூறு இங்க விசில் சத்தமா கை தட்டுறது மட்டும்தான் இல்லை. வருகின்றவரை இருபத்தி ரெண்டாம் நம்பர் சிலுக்கு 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 சிலுக்கு. இந்த வாரம் இந்த வருடம் சின்னப்புத்தூர் கிராமத்தில் முதல் பரிசை தட்டி சென்ற ஆட்ட நாயகி அப்பா நேர்மை நாயகி லட்சோரி லட்சோரி பாபு ஐயா வீட்டின் இளைய மகள் என்டிஆர் சிலுக்க சிலுக்கு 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 சிலுக்க கவர்ச்சி நாயகி நடன நாயகி என் டி ராமராவ் சிலுக்க அந்த லெப்ட் தெரு லெப்ட் பல ஊர்களில் பல வீதிகளில் பல மாவட்டங்களில் யாரு நேரம் என் டி ராமராவ் ரொம்ப பேர கேட்டவனே தெருவ அதிர்வ தெரிவிக்க விடலாமா? அப்பா வந்து லெப்ட் மாடுடு ரமேசனா மாடுடு பாபா மாடுடு. இந்த ஆண்டு ஆட்ட நாயகி லத்தரி கதாநாயகி லத்தரி பாபு ஐயா வீட்டின் மூத்த மகள் என்று அழைக்கப்படும் மகாராணி ராணி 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 லெப்ட் போய் சென்று வரும் வரும் உஷார் கட்டாய ஆலோசிக்கா. உன்னோட உயிருக்கு நீதான் பொறுப்பு, நானும் பொறுப்பு இல்ல, விழாக்குழு பொறுப்பு இல்ல, காவல்துறை பொறுப்பு இல்ல, லத்தேரி பாபா அண்ணா பொறுப்பு இல்ல.
மீடியமான. ஏய் சிவாவை பேச நான் சொல்லுப்பா, கேட்க மாட்டேங்குது.
முதல் பரிசுக்கு சொந்தக்காரி என்று பேச்சொட்டப்பட்ட நம்பர் ஐம்பத்தாறு வேலூர் மாவட்டம் ஒன்றில் ஒன்றாம் ஆர்மி மண்ணில் சென்று தெருவில் சென்று தைரியம் இருந்தா ஆசை இருந்தா ஒன்னாக முடிந்தா இருவருமா சேர்ந்து போடுங்க. ஒன்று செகண்ட் பன்னெண்டு பாயிண்ட் ஒன்று செகண்ட் பன்னெண்டு பாயிண்ட். ஒன்று பல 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 தெருக்களே பல மாவட்டங்களே முதல் பரிசியா பல பரிசியா தட்டி சென்ற தண்டை ஒன்று ஒன்று. ஒன்று நாற்பது முதல் பரிசை தட்டி சென்ற கனியம்பாடி ஒரு ஒரு முத்தப்பா. பட்டாங்குளம் சிங்கார கிராமத்தை சிறப்பு செய்ய, அலங்காரம் செய்ய, அற்புதம் செய்ய, கண்ணில் நெருப்போடு கழுத்தில் வெறியோடு லட்சக்கணக்கான ரசிகர்களை நேரில் சந்திக்க வருகின்றவர்களை
லாங் ஸ்டெப்பு
சின்ன கண்ணு கைய போடாத ஆந்திராவின் இளம் ஆட்ட நாயகி அப்பா.
விடுப்பா விடுப்பா.
கைய போடாத, வேடிக்கை மட்டும் பாரு. உள்ள ரைட் வரும், தட்டி வரும், உஷாராக ரைட் சைடு உஷார் மாமா, கோட்டங்கை உஷார். உடு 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 உடு.
உன்னால வந்துட்டா ஓடுங்கய்யா. ஆஹா, திருவண்ணாமலை அண்ணாமலை திருவள்ளி நாற்பத்தி ரெண்டு. யாரு தெரியுமா சொல்றா? மாமா மாமா மாமா. ஆஹா, Bellari raja குரூப் மாமா. ஓ சொல்றியா மாமா, ஓஹோ சொல்றியா? லெஃப்ட் சைடு வரும். உள்ள உள்ள Bellari raja குரூப். சரித்திர நாயகன், சரித்திர நாயகன், சூரியர் சரித்திர நாயக உள்ள லெஃப்ட் வரும். இருக்க தேடி யாரு இறுக்கி பிடித்தாயா மாமா? உள்ள லுட்டு பட்டாள வீர உள்ள லுட்டுடா. உரு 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 உரு. ஒன்பது செகண்ட் பத்தொன்பது தங்க ராணி சென்று போய் லெப்ட் கட்டாயம் ஆளடிக்கா தேடி தேடி ஆளடிக்கா ஓடி ஓடி ஆளடிக்கா. உஷார், உன்னோட உயிருக்கு நீதான் பொறுப்பு. உஷார், பூச்சி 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 பூச்சி. தங்க ராணி உருத்தனது உடனாச்சு. ரைட்டு போய் சென்று போவோம். கட்டாயம் ஆளடிக்கா புல் சென்று ஆப்பில போட்டுல உன்னோட சாமி சென்று ஒரு கட்டாயம் ஆளடிக்கா. உரு உரு உன்னோட உயிருக்கு நீதான் பொறுப்பு. காவல்துறை இல்ல, ஊர் பொதுமக்கள் இல்ல, உன் உயிருக்கு நீதான் பொறுப்பு. உயிர் சென்று உஷார் வராபாரு.
ஹாய், நம்ம கிளம்பிட்டோம். சூப்பராக போயிட்டுருக்கு காளைவிடும் திருவிழா. இன்னும் முடியல, இன்னும் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகும். இருந்தாலும் நம்ம கிளம்பிட்டோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா Lkm சூப்பர் ஸ்டார் ஃபஸ்ட் பிளேஸ்லேயும் என்டிஆரோட என்டிஆர் குரூப்ஸோட சிலுக்கு ராணி ரெண்டாவது இடத்திருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோட சந்திக்கலாம். நன்றி.